தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ளது Muttukadu ஏரி. இங்கு தமிழக சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் கீழ் படகு இல்லம் செயல்படுகிறது. அதிவேக படகுகள், ஜெட் படகுகள் என பல நீர் சாகச விளையாட்டுகள் உள்ளது. இப்போது கோடை விடுமுறை என்பதால் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. நாளுக்கு நாள் Muttukadu வரும் டூரிஸ்டுகள் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் இங்கே மிதக்கும் உணவகம் கொண்டுவர அரசு திட்டமிட்டது. 5 கோடி மதிப்பில் மிதக்கும் உணவக கப்பல் உருவாக்கும் பணிகள் நடக்கிறது. கடந்த ஆண்டு மார்ச்சில் தொடங்கிய பணிகள் முடியும் தருவாயில் உள்ளது. கொச்சியை சேர்ந்த நிறுவனம் கட்டுமான பணிகளை செய்கிறது. கப்பல் 2 அடுக்கில் 125 அடி நீளமும் 25 அடி அகலமும் கொண்டதாக உள்ளது. உணவகத்தின் தரைதளம் முழுவதும் ஏசி வசதி செய்யப்பட்டுள்ளது. மேல்தளத்தில் அமர்ந்து உணவு சாப்பிட்டுக் கொண்டே இயற்கையை ரசிக்கலாம். உள்ளே சமையலறை, சேமிப்பு அறை, கழிவறை வசதியும் உள்ளது. இன்னும் 2 மாதங்களில் மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பல முன்னேறிய நாடுகளின் பொருளாதாரம் என்பதே சுற்றுலாத்துறையுடைய வருவாய் மூலம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இதை பல்வேறு பொருளாதார அறிஞர்களும் நிபுணர்களும் தொடர்ச்சியாக பல்வேறு அரசுகளுக்கு ஆலோசனையாக வழங்கி வந்திருக்கின்றனர். அந்த வகையிலே தான் ஒரு முயற்சியாக Muttukadu படகு குழுமத்தில் ஏற்கனவே படகுகள் மட்டுமே இயக்கி வரப்பட்ட இந்த இடத்தில் இன்றைக்கு ஒரு குரூஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சுற்றுலா கப்பல் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சொகுசு கப்பலை பொறுத்தவரை கீழ்தளம் மூடப்பட்டிருக்கக்கூடிய கீழ்தளம் கவர்டு ஸ்பேஸ், இதிலே 100 பேரும், மேல்தளத்திலே ஓப்பன் டு ஸ்கை என்று சொல்லக்கூடிய திறந்த வெளியிலே ஒரு 100 பேரும் பயணிக்கக்கூடிய அளவிலே இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த சொகுசு கப்பலில் பல மேலை நாடுகளில் சுற்றுலா செல்லும் பொழுது பார்த்திருப்பார்கள் சில பேர், அதிலே இருப்பது போன்று அனைத்து வசதிகளும் செய்து தரப்பட்டிருக்கிறது. சுற்றுலா பயணிகள் என்று வருகின்ற பொழுது அது உள்ளூரில் இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய வசதி என்பதை கடந்து சர்வதேச அளவில் வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய வசதிகளும் இதிலே செய்து தரப்பட்டிருக்கிறது. மிக சிறப்பாக கட்டமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குரூஸ் என்பது தமிழ்நாடு அரசு ஒரு தனியார் நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட்டு PPP என்று சொல்லக்கூடிய பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் என்கின்ற வகையிலே இது போடப்பட்டு 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே இது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. வெகு விரைவில் இது இயக்கப்படும் என்று சுற்றுலாத்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள்.